அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறனா மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியினால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கறத பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறேங்க வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க முருகா முருகா போற்றி முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மனசாட்சிக்கு நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இருக்காங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அடுத்தவங்களால செய்ய முடியாததை ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அசால்ட்டா விடாமுயற்சியினால தெளிவா தன்னம்பிக்கையோட செஞ்சு முடிப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க மீன் எப்படி ஒரு தண்ணில கஷ்டம் வந்தா நீந்தி நீந்தி போகுது அந்த மாதிரி நம்மளுடைய மீனம் ராசிக்காரர்களும் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீந்தி நீந்தி மேல வரதான் அந்த அளவுக்கு முயற்சிக்கு பேர் போனவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க சுகநலனா என்னன்னே தெரியாதுங்க நம்ம மீனம் ராசிக்காரங்களுக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க எப்பவும் நாமளும் மகிழ்ச்சியா இருக்கணும் இருக்கணும் நல்லா இருக்கணும் தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க நட்புக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக உயிரை கூட கொடுப்பாங்க உயிர் நண்பனுக்காக எந்த ஒரு செயலை வேணாலும் செய்வாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க ஓடோடி போய் உதவி செய்வாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க ஒரு உரி இல்ல உரி இல்ல விலகாத அம்பு எப்படி இருக்கு அந்த மாதிரி இருப்பாங்க நம்ம மீனம் மீனம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதெல்லாம் தெரியுங்க சுத்தி இருக்கிறவங்கள நல்லா இருக்கணும் நல்லா பாத்துக்கணும்னு நினைப்பாங்க எளிமையாதாங்க இருப்பாங்க பாக்குறக்கு ஆனா இவங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படிங்கறது இந்த உலகத்துல எதுவுமே இருக்காதுங்க அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் உள்ளங்கையில வச்சிருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களோட பழக்க வழக்கங்கள் அதிகமா இருக்குங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பேசிடுவாங்க ஈஸியா பழகிடுவாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க தங்கமான குணம் கொண்டவங்க ஒரு அம்மா எப்படி குழந்தைங்க நல்லா நினைக்கிறாங்க அந்த மாதிரி தாங்க மீனம் ராசிக்காரங்களோ தன்னை இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இருக்காங்க எல்லா விஷயத்திலும் அறிவார்ந்து செயல்படுவாங்க பழக்க வழக்கத்துல ரொம்ப நல்லவங்க தான் நல்லவங்க தான் பழக்க வழக்கம் வச்சுக்குவாங்க நல்லவங்க அப்படின்னா யார் நல்லவங்க கெட்டவங்க இவங்களுக்கு முன்கூட்டியே தெரியும் அதனால இவங்க பழக்க வழக்கங்கள் எல்லாமே தாங்க இருக்கும் அந்த அளவுக்கு அற்புதமானவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க மனசுல நினைக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் ஒளிவு மறைவில்லாம வெளிப்படையா பேசிடுவாங்க தன்னை அழிக்கணும்னு நினைக்கிற எதிரிகள் கூட்ட கூட தன்னுடைய பேச்சு திறமையால தன்னுடைய எதிரிகளை கூட நண்பனாக்கிருவாங்க இரும்பு கதவ கூட உங்களுடைய பேச்சால திறக்க முடியும் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பேச்சுக்கு சொந்தக்காரங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க முப்பது ஆண்டுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வரப்போறார் இதனால உங்களை எதிர இதனால உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கூட தும்சம் ஆயிடுவாங்க அந்த சனி பகவான் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஒன்னாம் தேதி மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னுக்கே உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வந்துட்டாரு திருக்கணித சனி சனிப்பெயர்ச்சி நடைபெற்றுச்சு இதன் மூலமா மீனம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடக்க காத்துட்டு இருக்காரு நீங்க வேற என்னங்கம்மா வீடியோ பதிவுக்காக என்னென்னமோ சொல்றீங்க சனி பகவான் வந்தா வேலை போயிருமாமா நம்ம வாழ்க்கையே போயிருமாமா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே இனிய வாழ்க்கையில கண்ணீர் மட்டும்தான் இருக்குமாமே இருக்கிற வேலையும் போயிருமாமே இருக்கிற நிம்மதியும் இருக்காதாமே அப்படின்னு எல்லாரும் சொல்லிருப்பாங்க அடுத்தவங்க சொல்றத கேட்டுட்டு சிரிச்சுட்டு போயிருங்க அவங்க எல்லாம் சொல்லிட்டு போறாங்க சனி பகவான் வந்து நம்மளை அழிக்கணும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாரு நம்மளுக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை தாங்க கத்து கொடுப்பாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு யார் கூட நீங்க பேசணும் யார் கூட பழகணும் அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை தான் நம்மளுடைய சனி பகவான் உங்களுக்கு கத்து தராருங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறி நல்ல வழிக்கு வரப்போறீங்க போறீங்க சனி பகவான் தான் இத்தனைக்கு காரணமா இருக்க போறாருங்க மீனம் ராசிக்கு வரக்கூடிய சனி பகவானுங்க மூணாம் தேதி ஆறாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை காலத்துக்கு உங்களோட ராசியில தாங்க இருக்காங்க மீனம் ராசிக்காரங்களே மீனம் ராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையால ரிசம் ராசியிலும் ஏழாம் பார்வையால ராசியும் பத்தாம் பார்வையால தனுசு ராசியும் நம்மளுடைய சனி பகவான் பாக்குறாரு இதனால மீனம் ராசிக்காரங்களே உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கறத பத்தி நம்ம பாக்கலாங்க நட்புக்கும் பாசத்துக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் மீன ராசிக்கார அன்பு நேயர்களே நீங்கள் எல்லாரையும் எளிதில் கூடியவங்களா இருப்பீங்க மனதனையும் அதிகம் கொண்டவங்களா இருப்பீங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறேங்க இதுவரை உங்களோட அயனசைன போகஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் விலகி ராசிக்கு வருகிறாருங்க மூன்றாம் பார்வையாள தைரிய வீரிய ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால களத்திர ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாள தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறாருங்க பலன்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க சரளமான பணவரவால சந்தோஷம் அடைய போறீங்க நம்பிக்கையுடன் உள்ள உங்க பணிகளை எல்லாம் சிறப்பா சென்று முடிக்க போறீங்க நண்பர்களுக்கு உற்சார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செஞ்சு மணி நிறைவு அடைய போறீங்க குடும்பத்துல திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடக்க நடக்குங்க மல்லைச்செல்லம் உங்களுடைய இல்லத்துக்கு வரப்போகுதுங்க புதிய முதலீடுகளில் தைரியத்துடன் ஈடுபட போறீங்க உங்களுடைய குடும்பத்துல அமைதி ஒரு நிம்மதியோட வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சொல்ல போனா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நிம்மதியா தூக்க கூட வந்திருக்காதுங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை எண்ணி எண்ணி சந்தோஷமான நாட்களை நீங்க வேஸ்ட் பண்ணிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க எல்லாத்தையும் வரதா செய்யும் வாழ்க்கை அப்படிங்கறது இன்ப துன்பங்கள் கலந்துதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற வாழ்க்கைய சிறப்பா நீங்க வாழ போறீங்க இனி ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை பண்டிகை நாளா இருக்க போகுது சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமா நன்மை அடைய போறீங்க புதிய சொத்துக்களை எல்லாம் வாங்க போறீங்க ஆன்மீக பெரிய ஆன்மீகத்துல பெரியோர்களை சந்தித்து அவரோட ஆசையை நீங்க பெற போறீங்க உங்களுடைய தோற்றத்துல பொழிவு உண்டாக போகுதுங்க புத்திசாலிகளின் மட்பை பெற்று வாழ்க்கையில பலனடைய போறீங்க மனது உறுதி உண்டாக போகுதுங்க மீனராசிக்காரங்களே கவலைகள் மறந்து மகிழ்ச்சி பிறக்க போகுதுங்க ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் சூடு போகுதுங்க தூர தேசத்திலிருந்து மகிழ்ச்சி தரும் செய்திகள் உங்க காதுல வந்து இனிமை தரக்கூடிய செய்தியா வந்து உழவ போகுதுங்க சேவை விஷயத்துல முன்னேற்றம் காண போறீங்க செலவுகள் குறைய போகுது சேமிப்பு அதிகரிக்க போகுது உங்க முயற்சிக்கும் உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கும் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது உங்களுக்கு புரிஞ்சுக்காத குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க நண்பர்கள் வட்டாரத்துல உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையே நீ சந்தோஷமா மாற போகுதுங்க நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சக ஊழியர்கள் உங்களோட நட்பு பாராட்டி பழகுவாங்க உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையே அமோகமா சிறப்பா இருக்க போகுதுங்க வியாபாரிகள்னு எடுத்துக்கிட்டா போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்திக்க நேரிடுங்க இருந்தாலும் வியாபாரத்தில் நீங்க தான் முதலிடம் வர போறீங்க உங்களுடைய சமயோஜிதன புத்தியால பிரச்சனைகள் இருந்து நீங்க சப்பிச்சிடலாம் உங்களுடைய முயற்சியினாலேயே வாடிக்கையாளர்கள் நீங்க தக்க வைக்க போறீங்க வியாபாரத்துல நீங்க முதலிடம் பிடிக்க போறீங்க உங்க உழைப்புக்கு ஏத்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க அரசியல்வாதின்னு எடுத்துக்கிட்டா உங்களை சார்ந்து இருக்கிறவங்க உங்களை அழிக்கும் நினைச்சாலும் உங்களுடைய திறமையாலையும் நல்ல எண்ணத்தாலையும் நேர்மையான சிந்தனையாலையும் நீங்க அரசியல் வாழ்க்கையில தலைகட்டி பறக்க போறீங்க பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி நிலவ போகுது வெளியூர் மற்றும் இருந்து இன்பகரமான செய்திகள் வந்து சேரப்போகுது கணவரிடம் அனுசரித்து நடந்து கொள்ள போறீங்க கணவரின் உறவினர்கள் வீண் வாக்குவாதம் ஈடுபடாதீங்க அது உங்களோட குடும்பத்துல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் வரைக்கும் கஷ்டப்பட்ட அனைத்து வாழ்க்கையே சந்தோஷமா சுமூகமா இருக்க போகுது திருமண நடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப் போகுதுங்க குடும்பத்துல அமைதி நிலப்போகுது இந்த உலகத்துல யாருங்க பணக்காரங்க கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்களா இல்ல புடிச்ச சாப்பாட சாப்பிடறவங்களா இதுல எதுவுமே கிடையாதுங்க யார் எடுத்தவங்க நோய் நடி இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன் அந்த கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சனி பயிற்சி போகுதுங்க நீங்க தாங்க உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரர் அந்த யோகத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறாருங்க ஓம் சனி பகவானே போச்சி ஓம் சனி பகவானே போச்சி ஓம் சனி பகவானே நல்லதே நடக்கும் நடக்கும் நல்லது மீனம் ராசிக்காரர்களே அடுத்ததாக மீனம் ராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கும் இந்த பயிற்சியால் என்னென்ன நன்மைகள் என்பதை நம்ம விரிவா பார்க்கலாங்க முதலாவதாக எடுத்துக்கிட்டா பூரட்டாதி நாலாவது பாதம் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்றது உங்களுக்கு நல்லதை தருங்க குழந்தைகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகும் இருந்தாலும் குழந்தைகளுடைய கல்வியில் மாற்றம் காணப்படும் சிறப்பாக இருக்கும் திட்டமிட்டு செய்தாலும் நீங்கள் நினைச்ச காரியத்தில் சில தடைகள் வரதான செய்யும் கவலைப்படாதீங்க தடைகள் வந்தாலும் ஒரு நாள் வெற்றி கிடைக்குங்க எதிர்பாராத செலவு உண்டாக்கும் எதிர்பாராத பண வரவும் உங்கள் கையில் வந்து சேரும் இதனால் வரை உங்கள் குடும்பத்தில் தடைபட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் குடும்பத்தில் அமைதி நிலவும் தொழில் ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகும் நண்பர்கள் வட்டத்தில் நல்ல பெயர்கள் கிடைக்கும் உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேரையும் புகழையும் சிறப்பாக பேசுவார்கள் அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழப்போகிறீர்கள் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணல் நிலை மறைந்து போகும் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும் அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க அடுத்ததாக ரேவனி நட்சத்திரம் வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம் எச்சரிக்கையாக செயல்படுது உங்களுக்கு நல்லதுங்க வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம் சிலர் வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் ஏற்பட காத்துட்டு இருக்குது உங்களுடைய கல்வி நிலை சிறப்பா இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை நடத்துக்கிட்டா குடும்பத்துல அமைதியான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க போறீங்க அடுத்ததாக ரேவதி வீண் வழக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு எச்சரிக்கையாக செயல்படுது உங்களுக்கு நல்லதே தரும் உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க வரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா நடக்கும் ஓம் கடவுளே போற்றி ஓம் எனக்காக்கும் கடவுளே போற்றி ஓம் கடவுளே முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே ஈசனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்